Praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில் ஒரு புதுப்பித்தலை கொண்டு வருகிறதா இருக்கிறது. அந்த வார்த்தை வெறுமையாய் திரும்பாது. விசுவாசித்து இந்த காலை வேளையில உங்கள் சூழ்நிலைகளை, பிரச்சனைகளை, உங்களுடைய தேவைகளை, உங்களுடைய சகல காரியத்தில் இந்த வார்த்தைக்குள் ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் உங்களுக்காக வெளிப்படுவார். உங்கள் சூழ்நிலைகளை மாற்றுவார், பிரச்சனைகளை மாற்றுவார், கடன் பிரச்சனைகளுக்கு வழி திறப்பார், உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையை மேன்மைப்படுத்துவார். அவராலே எல்லாம் கூடும் என்று நீங்கள் நம்பி இருக்கும் பொழுது நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. ஹல்லேலூயா. உங்களுக்காக இந்த காலை வேளையில தீர்க்கமான பேசுகிற வார்த்தை பார்த்து நாம் ஜெபிக்க போகிறோம். சங்கி சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி ஒன்பதாம் சங்கீதம் இருபத்தி ஏழாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். இது உமது கரம் என்றும் கர்த்தாவே தேவரீர் இதை செய்தீர் என்றும் அவர்கள் அறிவார்களாக. மூன்று விதமான மாற்றங்களை கர்த்தர் இந்த காலை வேளையில் உங்களோடு பேசுகிறார். முதலாவது தேவனுடைய கரத்தின் வல்லமை, இரண்டாவது செய்து முடிக்கிற தேவனாய் வெளிப்படுவார், மூன்றாவது பார்த்து கொண்டிருக்கிற சத்துருக்கள், விரோதமான கூட்டங்கள், சாத்தானுடைய ஒரு ஆதிக்கங்கள், ஆண்டவருக்கு விரோதமாய் நமக்கு விரோதமாய் செயல்படுகிற கூட்டங்களை பார்க்கும்படி அறியும்படி கர்த்தரே இதை செய்தார் என்று கர்த்தர் சாட்சியாய் வைக்கப் போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மீதியான் தேசத்திலே ஒரு ஒரு ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த மோசேவை தேவன் சந்தித்து, மோசே கையில் இருக்கிற கோலை தேவன் வல்லமையாக அதே பார்வோனிடத்திலிருந்து அவன் கொண்டு போகும்படி அந்த பார்வோனுக்கு முன்னாடி அந்த கோலை நீட்டி கோலை உயர்த்தி ஆண்டவருடைய கரமாய் அதிலிருந்து வல்லமை புறப்பட்டு பத்து வாதைகளை கொண்டு வந்து பார்வோனை அவன் சேனைகளையும் கலங்கடித்து தமது ஜனங்களை மீட்டெடுக்கிற வழியை திறந்தார். அல்லேலூயா. செங்கடலுக்கு முன்பாக அந்த கோல் நீட்டப்பட்டது. அது தேவனுடைய கரமாய் வெளிப்பட்ட கோல். ரெண்டாய் பிளந்து பிரிந்து வழி உண்டாக்கினார். மனம் கலங்காதிருங்கள். நீங்கள் இருக்கிற நிலைமையிலே உங்கள் விசுவாசம் என்கிற கோலை தேவ கரத்தில் ஒப்பு கொடுங்கள். நம்பிக்கை என்ற கோலை, ஜெபம் என்ற கோலை ஆண்டவர் கரத்தில் ஒப்பு கொடுங்கள். தேவனை சார்ந்திருக்கிற உங்க மனதை ஒப்பு கொடுங்கள். உங்களை தேவனுடைய கரம் இப்பொழுது தொடும். இப்பொழுது உங்கள் மேல் தேவனுடைய கரம் அமரும். நீங்கள் எங்கு வெட்கப்பட்டு பயந்து குழப்பமடைந்து ஒன்றும் செய்ய முடியாது என்று காணப்பட்டீர்களோ அந்த இடத்துல தேவ கரம் உங்களிலிருந்து செயல்படும். வேலை ஸ்தலமா இருக்கலாம், குடும்பமா இருக்கலாம், ஆவிக்குரிய வாழ்க்கை ஊழியமா இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். உங்களுக்காக தேவக்கரம் வெளிப்படும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் பாருங்கள், நெகேமியாவை கொண்டு இடிந்த அலங்கங்களை, சுட்டெரிக்கப்பட்ட வாசல்களை ஐம்பத்தி ரெண்டு நாளிலே எல்லா ஜனங்களை இணைத்து தேவ கரம் இதை செய்து முடித்ததென்று சத்துருக்கள் அறிந்து கொள்ளும்படி, சத்துருக்கள் முனையற்று போக பண்ணும்படிக்கு செய்தார் என்று நெகேமியா ஆறு பதினாலு பதினஞ்சிலே வாசிக்கிறோம். தேவ கரம் சத்துருக்களுக்கு முன்பாக நமக்காக காரியத்தை செய்வார். ஹல்லேலூயா. தாவீதோடு கர்த்தருடைய கரம் இருந்தது. அவன் போன இடமெல்லாம் கர்த்தர் காப்பாற்றினார். சத்துருக்கள் சவுல் தாவீதை தொடர்ந்து வந்தாலும் பிடிக்க முடியவில்லை, அவனை கொன்று போட முடியவில்லை. தேவ கரம் தாவீதோடு இருந்தது. அதே போலதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு முறையும் தமது ஜனங்களை கரத்தை நீட்டி ஆசீர்வதித்தார். அவரால் செய்ய முடியாத அற்புதங்கள் உலகத்தில் ஒன்றுமில்லை. கரத்தை பிடித்து தூக்கினார், வியாதிகள் சுகமடைந்தது, மரித்தவர்கள் உயிரோடு எழும்பினார்கள். கர்த்தர் அற்புதம் செய்தார். அவர் கரத்திலே வல்லமை உண்டு, யாவையும் செய்து முடிப்பார். சத்துருக்கள் அறியும்படி உங்கள் சாட்சியை கொண்டு வருவார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில் நம்முடைய கரம் வெளிப்படுவதற்காய் நன்றி. இப்பொழுது ஜெபிக்கிற விசுவாசத்தோடு ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் உமது கரம் வெளிப்படுவதாக. ஆணி பதிந்த கரம், வியாதிகளை சுகமாக்குற கரம், விடுதலையின் கரம், வல்லமையின் கரம், அற்புதங்களை செய்கிற கரம் இப்பொழுது ஒவ்வொரு வாழ்க்கையிலும் வெளிப்படட்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த நாளிலிருந்து எல்லா சூழ்நிலையை மாற்றி தரும்படி நீர் செய்து முடிக்கிற தேவனாய் வெளிப்படுவீராக. இதுவரைக்கும் செங்கடலை போல தடைப்பட்ட காரியங்கள் தடை விலகும்படி உம்முடைய கரம் வெளிப்படுவதாக. அற்புதங்கள் அடையாளங்களை செய்கிற கரமாய் வெளிப்படுவதாக. கட்டி முடிக்க வேண்டிய ஆண்டவரே, செய்து முடிக்க வேண்டிய காரியங்களை நீர் செய்து முடித்தீர் என்று சத்துருக்கள் கண்டு கொள்ள காரியங்களை வாய்க்க பண்ணுகிற தேவன் காரியத்தை செய்து முடித்தார் என்று சாட்சி சொல்லத்தக்கதாக ஒரு அற்புதம் நடப்பதாக என்று ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் நூத்தி முப்பத்தி எட்டாம் சங்கீதம் எட்டாம் வசனத்தின்படி கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று உமது கரம் செய்து முடிப்பதற்காக நன்றி, நன்றி, நன்றி. முடியாது, இதெல்லாம் ஆகாதென்று சொல்லி வேடிக்கை பார்த்த சத்துருக்களுக்கு நீர் தம்மை வெட்கத்தை உடுத்தி அவர்கள் முன்பாக விடுதலையும் சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொடுத்து தேவ கரம் வெளிப்பட்டது என்று சாட்சி சொல்ல வாழ்ந்து உமக்கு மகிமை செலுத்த ஊழியம் செய்ய எழும்பி பிரகாசிக்க உதவி செய்யும்படி ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இது உமது கரம் என்றும் நீரே இதை செய்தீர் என்றும் அறிந்து கொள்ளத்தக்கதான வல்லமை வெளிப்படுவதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you. கரம் வெளிப்படும், மனம் கலங்காதிருங்கள்.